ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து விநாயகர் சதுர்த்தி. அதனால் வந்து விநாயகர் பெருமானுடைய ஒரு புதிதாக வந்து அமைக்கப்பட்டுள்ள ஆலயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 அடி உயரம் கொண்ட இந்திய தமிழ்நாடில் வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சிலையை ஒத்த குகை சிலை வந்து புஸ்ஸல்லாவையில் பிரதிஷ்டை செய்வதற்கான பூமி பூஜை வந்து நாளை நடைபெற இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதாவது நாளைய தினம் 8/9/2024 தான் இந்த பூஜை வந்து நடைபெற இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் கட்டமாக வந்து நாளை புதிதாக இந்த அமைக்கப்பட்ட அந்த வழி பிள்ளையாருக்கான சந்நிதி கும்பாபிஷேகமாகவும் நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது 7/9/2024, அதாவது இன்றைய தினம் இருக்கு இல்லையா, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் சதுர்த்தி தினம் தானே. அதனால் வந்து இன்றைக்கு எண்ணெய் காப்பு நடைபெறதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், மேற்படி வந்து 16 அடி கொண்ட இந்த கற்பக விநாயகர் சிலை வந்து இந்தியா தமிழ்நாடு பிள்ளையார்பட்டி ஆலய வளாகத்தில் வந்து செதுக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிலை வந்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் தான் இலங்கையில் காணப்படும் மிக உயரமான கற்பக விநாயகர் சிலையாகவும் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கண்டி நுவரெலியா பிரதான பாதையின் இந்த புஸ்ஸல்லாவ நகரத்தை வந்து குறிக்கும் ஆரம்ப பகுதியிலே தான் இந்த சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உல்லாச பயணிகளையும் வந்து மிகவும் கவர்ந்ததாக இருக்கும் என ஏற்பாட்டு குழுவினர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த பிள்ளையார் சதுர்த்தி என்று இன்றைய தினம் வந்து எண்ணெய் காப்பும் வந்து நடைபெறுகிறது. நீங்களும் வந்து இன்றைய தினம் வந்து எண்ணெய் காப்பு வைக்க செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வந்து பிரதிஷ்டை செய்வதற்கான பூமி பூஜையும் நடைபெற இருக்கிறது. அதிலையும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருந்தோம். அதாவது விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானுடைய புது ஒரு ஆலயத்தை பற்றி தான் நாங்கள் பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.